ஜஸ்ட் கலந்து ரொம்ப நல்லா இருக்கும். Welcome to Ennudaiya Samayal. Ice இது நான் வந்து இந்த மாதிரி லெமன் ஜூஸ், பிளாக் சால்ட், இப்போ சீனி, இப்போ சப்ஜா பச்சளை விதை, சில்லி, நம்ம பச்சை மிளகாய் எடுத்துருக்கு, கீரிக்கோங்க. சரிங்க, அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். குலுக்கி சர்பத்து அப்புறம் ஐஸ் கலந்து ரொம்ப ரீஃப்ரெஷிங்காக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி கலந்து ஃப்ரெஷ் மின்ட் கலந்து ஐஸ் க்யூபு, இது சீ சால்ட், உப்பு, இந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இதை வடிகட்டாமலும் இருக்கலாம். லெமன் ஜூஸ், ஹா ஐஸ் க்யூப், சீனி வந்து அதில் சோடா கலந்துக்கோங்க. இப்போ இதுவும் ரெடி ஆயிட்டு.